Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் மன கஷ்டம், பண கஷ்டம், இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது கோவில் தான். அந்த வகையில் நம்மளோட பாரம்பரிய வழக்கப்படி கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்றத வழக்கமாக வச்சுருப்போம். அப்படி கோவிலுக்கு போகும்போது கோவிலோட காம்பவுண்ட் பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தாலையும் வெள்ளை நிறத்தாலையும் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. நம்ம இந்துவாக பிறந்திருந்தோம், ஏன் கோவில்களில் சிவப்பு நிறத்துலையும் வெள்ளை நிறத்துலையும் பெயிண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியறதில்ல. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக மனிதனோட உடம்பு வந்து எப்படி செயல்படுதுன்னா, வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் அப்படின்ற ரெண்டு அணுக்கள் வந்து நம்மளோட உடம்புல இருக்குது. இந்த ரெண்டு அணுக்கள் மூலமாக தான் நம்மளோட உடம்பு வந்து செயல்படுது. இதில் சிவப்பணுக்கள் என்ன வேலை செய்யுதுன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் சுவாசிக்கிறோம்ல ஆக்சிஜன், மூச்சு இழுக்கிறோம்ல, அந்த காற்றை வந்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பாகங்களுக்கும் இந்த சிவப்பணுக்கள் தான் கொண்டு போய் சேர்க்குதுன்னு சொல்கிறாங்க. வெள்ளை அணுக்கள் வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேலை செய்யுது. இந்த வெள்ளை அணுக்கள் இல்லை அப்படின்னா நம்ம எல்லாரும் அல்பாயுஸ்லேயே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வெள்ளை அணுக்கள் தான் நமக்கு வர நோய்கிட்டே இருந்து நம்மளை காப்பாற்றி நம்ம உடம்பு வந்து சேவ் பண்ணுது. இந்த வெள்ளை அணுக்கள் என்னதான் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து மித்த வர வியாதிகள்ட்டேருந்து நம்மளை காப்பாற்றினாலும் ஆனால் நோய்களோட எண்ணிக்கை ஒன்றும் குறையிற மாதிரி தெரியல. இதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் ப்ளஸ் வந்து கார்பன் டை ஆக்சைடு. இன்றைக்கி நம்ம சுவாசிக்கிற காற்று பியூர் ஆக்சிஜன் கிடையாது, கார்பன் டை ஆக்சைடு தான் மேக்ஸிமம் நம்ம வந்து சுவாசிக்கிறோம். ஏன்னா அவ்வளோ வண்டி வாகனங்கள், தொழிற்சாலைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக உருவாயிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு தான் நம்ம அதிகமாக சுவாசிக்கிற மாதிரி வருது. இதனால தான் நம்ம உடம்புல சீக்கிரமாக நோய் அட்டாக் ஆயிடுது. இதனால வெள்ளை அணுக்கள் நோயை எதிர்த்து போராடுறதுல பலவீனமாயிடுது. ஸோ இந்த வெள்ளை அணுக்களும் சிவப்பணுக்களும் இல்லை அப்படின்னா நம்ம மனிதனால் வாழ முடியாது. ஸோ வெள்ளை நிறமும் சிவப்பு நிறமும் நம்ம மனிதன் ஆரோக்கியமாக வாழறதை குறிக்குது. ஸோ இதை குறிக்கிற விதமாக தான் நம்மளோட கோயில்களில் வெள்ளை நிறமும் சிவப்பு நிறமும் சேர்ந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அது மாதிரியே ஹிந்து கோயில்களில் பார்த்தீங்கன்னா கோயிலோட மூலஸ்தானத்தில் தான் கருவறை இருக்கும். ஸோ இந்த கருவறையில தான் இறைவன் வசிப்பார். அதனால கருவறை என்பது நம்ம மனிதன் உருவாகிற இடம். ஸோ இது மூணையும் குறிக்கிற விதமாக தான் நம்மளோட ஹிந்து கோயில்களில் சிவப்பு நிறத்திலையும் வெள்ளை நிறத்திலையும் ப்ளஸ் வந்து கருவறை வந்து மூலஸ்தானத்திலையும் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் வளமாக வாழறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை குறிக்கிற விதமாக தான் நம்மளோட ஹிந்து கோயில்களில் இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். ஸோ ஒரு மனிதன் வளமாக வாழறதுக்கு இந்த சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள் ப்ளஸ் வந்து கருவறை இது மூணும் வந்து இன்றியமையாததாக பார்க்கப்படுது. ஸோ மனிதனோட வாழ்க்கையை குறிக்கிற விதமாக தான் நம்மளோட கோயில்களில் சிவப்பு நிறத்திலையும் வெள்ளை நிறத்திலையும் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. மறந்துடாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸும் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.